ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாழ்க்கை அப்படியே வந்து ஜாலியாக ஒரு மாதிரி அப்படியே மிக்சடாக போயிட்டுருக்கு. நம்ம நினைக்கிறோம், ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா இந்த கஷ்டம் ஏன் நமக்கு வந்துச்சு, ஏன் இந்த கஷ்டத்துக்கோசரம் நம்ம ஓடுறோம், இந்த கஷ்டத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி முடிக்கிறது அப்படின்னு முடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். அது வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு யோசிக்கலாம், இல்லை வருங்காலத்துக்கு யோசிக்கலாம், எப்படி வேணால் யோசிக்கலாம். ஆனால் வந்து அந்த பிரச்சனையை முடிக்கணும். முடித்தா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் பிரச்சனைக்குள்ளேயே வந்து இத்தனை நாளாக இருந்துகிட்டு இருந்தேன். என்ன ஆயிடுச்சு, ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும்டா, காசு பணம் சொத்து இந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாம், நிம்மதி தேவை அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி இப்போ வந்து நிம்மதியாக இருக்கேன். அதுக்கு வந்து சில பல உறவுகள், சில பல லட்சங்கள் எல்லாமே இழந்திருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இன்னும் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, நாளைக்கு என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை தான் உலகத்திலே இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். என்னோடய லைஃப்பில் அப்படி தான். எவ்ரி மினிட்ஸ் எவ்ரி டே வந்து பிரச்சனை தான். பிரச்சனை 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 பிரச்சனை. அதெல்லாம் இப்போ ஒழிச்சு கட்டிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க நினைக்கலாம், என்னடா அவ ஜாலியாக சந்தோஷமாக இருக்காளே, ஒரு நாள் அழுதுகிட்டு இருந்தா அப்படியே அழுதுகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது என்கிட்ட ஆகவே ஆகாது. நானாக பார்த்து மனசு கலங்கி அழுதாதான் உண்டு. அழுகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அது எக்காரணத்தை கொண்டு அழுவ மாட்டேன். அது எல்லா லேடிஸ்க்குமே இருக்க will power தான். அழுகுற பெண்கள் வந்து அழுகுறாங்க அழுகுறாங்க அது மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்க will power வந்து யாருக்குமே தெரியாது. அது மாதிரி நமக்கும் அப்பப்போ கொஞ்சம் மனசு, நானும் மனுஷ ஜென்மம் தானே, கையில் கை கால் ரத்தம் சதை எல்லாமே இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வலிக்கும், அப்புறம் அது சரியாக போயிடும். ஆனால் சில திரு திருந்தாத ஜென்மங்கள் இருக்கும். அந்த திருந்தாத ஜென்மங்கள் என்ன பண்ணும்னா, நாம் வந்து ஒதுங்கிடுவோம். நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, யாரும் எப்படி நாசமாக போகிறாங்க நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி நான் ஒதுங்கி நான் அப்படி தான் ஒதுங்குவேன். ஆனால் அந்த திருந்தாத ஜென்மங்கள் என்ன பண்ணும்னா, நீ என்ன பண்ணுற, எது பண்ணுற, எங்கே போகிற, எங்கே வர, எப்படி சம்பாதிக்கிற, எப்படி சோறு திங்கிற, எப்படி இவ்வளோ நிம்மதியாக இருக்க, எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படிலாம் யோசிப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு நல்ல மனசு இருக்கணும். சரியா? நான் எவ்வளோ இழந்தாலும் எனக்குன்னு குருவி கூடு மாதிரி ஒரு குட்டி அழகான ஒரு உலகம். அந்த உலகத்துக்குள்ளே நான், எங்கள் வீட்டுக்காரரு, என் பசங்க, நாங்கள் நாலு பேர் போதும். அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இடையில வந்து ஆடு மாடு கோழி முயல் குட்டி, என்ன சொல்கிறது, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, இதுவும் கூட எல்லாம் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு மனசு மனுஷங்களோட வாழ்கிறத விட மிருகங்களோட வாழ தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நன்றியாக இருப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க. நான் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், வந்து வண்டி கூட நிறுத்த மாட்டேன். உடனே எல்லாம் கத்துங்க, ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி எல்லாமே கத்துங்க. எங்கே போனேன், என்னை விட்டுட்டு எங்கே போனேன், சும்மா ஒரு அரை மணி நேரம் தான் போயிட்டு வந்திருப்பேன் அதுக்கே. ஸோ அந்த மாதிரி வீட்டில் இருந்தால் யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வேலையை அவங்க சாப்பிட்டு அவங்க படுத்துவாங்க, நிம்மதியாக ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் வெளியே இருந்து வெளியே இருந்துட்டு வரும்போது அவ்வளோ ஒரு பாசமாக எல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த நன்றி கூட மனுஷங்களுக்கு கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பெற்றதுங்களுக்கும் கிடையாது, நான் வாக்கப்பட்ட அந்த இடத்துலையும் கிடையாது. அதனால் நம்மளாம் வந்து யாரையுமே நம்புறதுக்கு இனிமேல் வந்து நம்பி ஏமாந்து அவங்க வந்து நம்மளுக்காக இருக்கிறாங்க, இருப்பாங்க அப்படின்னா நம்ப முடியாது. நமக்கு நாம தான். சரியா? இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் தான் போய் ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பார்க்கணும். எனக்கு தான் வலி வேதனை, நான் தான் மருந்து சாப்பிடணும் எல்லாமே. அந்த மாதிரி நமக்கு யாருமே இல்லையே. எவ்வளோ சொந்த பந்தம் இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனைனா முடிஞ்ச வாட்டி, ஓ இப்படி ஆயிடுச்சா, அப்படி ஆயிடுச்சா, நீ இதை இப்படி பண்ணியிருக்கலாமே, அதை அப்படி பண்ணியிருக்காங்கன்னு குறை குறை சொல்கிறதுக்கு தான் வருவாங்களே ஒழிஞ்சு, நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம கூட நிற்கிறதுக்கு ஒரு சொந்தக்கார பையனும் இருக்க மாட்டான். சரியா? அதனால உங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ, உங்கள் மனைவியோ, உங்கள் பிள்ளைகளோ யார் இருக்காங்களோ அவங்க கூட வந்து சண்டை போடாமல், காசு பணம் அதெல்லாம் யோசிக்காமல் கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக வந்து லைஃப்பை வந்து லீட் பண்ணுங்கள். இதை நான் இப்போ புலம்புற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் இதை வந்து வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்க அர்த்தங்கள் புரியும். அதனால் உங்களுக்கு நீங்கள் தான், எனக்கு நான் தான். சரியா? வேறு யாருமே வந்து எனக்கு எதுவுமே, எனக்கு வயிறு பசிச்சா சோறாக்கி தர மாட்டாங்க, எனக்கு வயிறு பசிச்சா சோறு திங்க மாட்டாங்க. எனக்கு வயிறு பசிச்சா நான் தான் சமைக்கணும், நான் தான் சாப்பிடணும், நான் தான் தின்ன வட்டியை கழுவணும். சரியா? அதனால் நமக்கு நாம தான், நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினச்சும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நமக்கு யாருமே வேண்டாம். சரியா? நம்ம நம்மளாக இருக்கோம், நம்ம ஜாலியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். லைஃப்பை வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக சந்தோஷமாக எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போகணும். தூங்கணும்னு ஆசைப்பட்டா தூங்குங்க, என்ன வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டா வேலை செய்யுங்க, சம்பாதிக்கணும்னு நினச்சா சம்பாதிங்க, சாப்பிடணும்னு நினச்சா நல்லா சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க. சாப்பிட்றதாங்க இருக்குது. சாப்பாடை வந்து நம்ம எதுக்காகவும் வந்து வயிறை வந்து இந்த அந்த அரைஜான் பௌத்துக்கு தான் வந்து போராடுறோம் உலகத்தில். அதுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. சரி, ஒரு மனுஷனுக்கு தங்கம், வைரம், வைடூரியம், பணம் க்ரோஸ் கணக்கில் கொடுத்தா கூட நம்மளுக்காண்டி சோறு கொடுத்தா தான் அவனுக்கு வந்து வயிறு நிறையும். எவ்வளோ கொடுத்தாலும் வயிறு நிறையாது. இவ்வளோண்டு சோறு கொடுத்தா தான் அவனுக்கு வயிறு நிறையும். அது மாதிரி உங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுக்காக யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. சரியா? சும்மா அதெல்லாம் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, எனக்கு மனசில் தோணுதை நான் அப்படியே பேசிட்டேன். ஏதாவது தப்பு இருக்காது, தப்பு இருந்தால் சாரி. இது ஒரு இப்படி விலாகாக எடுத்துகிட்டு போக முடியுமான்னா தெரியல, ஏதோ எனக்கு புலம்பணும்னு தோணுச்சு புலம்புனேன். அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.